வணக்கம். அரியலூர் நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 100வது பிரசவம் நடைபெறுவதை முன்னிட்டு பாராட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இம்மருத்துவமனை கடந்த ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி அன்று செயல்பட தொடங்கியது. இங்கு நடைபெற்ற பிரசவங்கள் அனைத்தும் சுகப்பிரசவமாக நடைபெற்றுள்ளது. அனைத்து பிரசவங்களையும் வட்டார மருத்துவ அலுவலர் கார்த்திகா மற்றும் அவர் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்டனர். சுகப்பிரசவங்கள் குறைந்து வரும் நிலையில் முழுமையாக 100% சுகப்பிரசவத்தை நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மேற்கொண்ட மருத்துவர் கார்த்திகா மற்றும் அவருடைய குழுவினரை பாராட்டும் விதமாக மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் மணிவண்ணன் அவர்கள் இன்று நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வட்டார மருத்துவ அலுவலர் கார்த்திகா மற்றும் நிலைய பணியாளர்கள் அனைவருக்கும் பரிசு வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட சுகாதார அலுவலரின் நேர்முக உதவியாளர் வகில், மருத்துவ மேற்பார்வையாளர் சைமன், சுகாதார ஆய்வாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான சுகாதார பணியாளர்கள் பங்கு கொண்டனர். 100வதாக பிரசவித்த தாய் மற்றும் சேய்க்கு நினைவு பரிசை மாவட்ட சுகாதார அலுவலர் அவர்கள் வழங்கினார்கள். மேலும் அவர் பேசும்பொழுது அனைத்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இலவசமாக சுக பிரசவம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக அரியலூர் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 100 சுகப்பிரசவங்கள் மேற்கொண்டது பொதுமக்களுக்கு அரசு மருத்துவமனையில் மேல் உள்ள நம்பிக்கையை காட்டுகின்றது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் அரசு மருத்துவமனைகளை அணுகி பயன் அடையுமாறு கேட்டுக்கொண்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.